السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: اليد العليا خير من يد السفلى، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லா, இன்று ஐந்தாவது நாளினுடைய தராவியை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இன்றையுடைய தராவியில் ஓதப்பட்ட ஆயத்து தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். அல்லாஹு தாலா குரானில் கூறியுள்ளான், நல்ல விஷயங்களுக்காக வேண்டி உதவிகள் செய்யலாம். தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல விஷயங்களை கொண்டும் இன்னும் இறையச்சத்தினுடைய விஷயங்களை கொண்டும் அவர்களுக்கு உதவி செய்யலாம். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியங்களுக்காக வேண்டி யாருக்கும் உதவி செய்யக்கூடாது என்பதாக அல்லாஹு தாலா குரானில் கூறியுள்ளான். உதவி பார்த்தோன்னு சொன்னால் இரண்டு வகையில் நம்ம செய்யக்கூடியதாக இருக்குது. ஒரு முஸ்லீமுக்கு ஒரு அஹ்லாக் இருக்குன்னு சொன்னால், நற்குணங்கள் இருக்குன்னு சொன்னால், அந்த நற்குணங்களில் சேர்ந்தது தான் உதவுதல், உதவி செய்யக்கூடிய குணம். நபிசல்லாசம் அவர்களிட்டும் அவர்களிடத்துல இருந்துச்சு உதவி செய்ய குணம். இன்னும் முன் சென்ற நபிமார்களிட்டும் இருந்துச்சு உதவி செய்யக்கூடிய குணம். இன்னும் பல மக்களிடத்துல உதவி செய்யக்கூடிய குணம் என்பது இன் இன்னி அளவு இருக்குது. இந்த உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்தோன்னு சொன்னால் இரண்டு வகையாக அமையும். ஒன்று வந்து நம்ம யாருக்காச்சும் உதவி செய்யணுமே அப்படின்னு சொல்லி தேடி போய் உதவி செய்கிறது ஒன்று. இரண்டாவது, ஆட்டோமேட்டிக்காக சூழ்நிலை என்பது அதுவாக அமையும். இப்போ எப்படின்னு சொன்னால், யாருக்காச்சும் ஏதாவது உதவி தேவைப்படுது, அவங்க கேட்டாங்க சொன்னால் அந்த அது ஒரு உதவி செய்கிறது. அதுக்கடுத்து பாதையில் போகிறோம், பாதையில் போகும்போது நடுவில் கல் இருக்குது, அந்த கல்லை எடுத்து ஓரமாக நகர்த்தி விடுவது அது ஒரு உதவி. அதுக்கு வந்து உதவி செஞ்சோன்னு சொன்னால் அதுக்கு சதக்காவினுடைய நன்மை கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, சின்ன சின்ன உதவிகளுக்கு கூட பெரிய பெரிய நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்டாங்க, என்ன என்ன உதவி அது, சின்ன சின்ன உதவின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுக்கடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு இன்னொரு விஷயத்தை கேட்காங்க கேட்டாங்க, உதவின்னு சொல்லி சொல்கிறீங்கள, அந்த உதவின்னு இருக்கும்போது யாராச்சும் நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்கன்னு சொன்னால் எந்தெந்த விஷயங்களை நம்ம மறுக்கக்கூடாது யார் ரசூலுல்லாஹ் அப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேட்குறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டவுடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மூணு விஷயங்கள் யாராச்சும் உதவி கேட்டு வந்தாங்கன்னு சொன்னால் இல்லை தர முடியாது, தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுக்கக்கூடாது. என்னென்ன விஷயம்? ஒன்று தண்ணி. யாராச்சும் ஒருத்தவங்க த- தண்ணி தி- தண்ணி கேட்டு வீட்டு வாசல்ல யாரோ ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தண்ணி கொடுத்துடணும். இரண்டாவது, பக்கத்து அண்டை வீட்டார்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ யாராச்சும் நெருப்பு கேட்குறாங்க, அதாவது பற்ற வைக்கிறதுக்கு சமையல் செய்வதற்காக நெருப்பு கேட்குறாங்க, அப்படி கேட்கும் போது கொடுக்கணும். மூணாவது விஷயம், சமையல் செய்யறதுக்காக உப்பு கேட்குறாங்க. உப்பு கேட்டால் இந்த மூணு விஷயத்த வந்து மறுக்காம கொடுத்துடணும். ஏன் சொ ஏன் அப்படின்னு சொல்லி சல்லல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்டவுடனே ஏன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் பெரிய நிறைய நன்மைகள் இருக்கு. இப்போ தண்ணி நம்ம கொடுத்தோன்னு சொன்னால் ஒருத்தருக்கு உயிர் கொடுத்ததனுடைய நன்மை கிடைக்கும். அதாவது ஒரு அடிமையை வாங்கி அவருக்கு வந்து வி- விடுவிப்பது, ஒரு அடிமையை விடுதலை செஞ்ச நன்மை என்பது ஒருத்தருக்கு தண்ணி கொடுத்தா கிடைக்கும். இதுவே நெருப்பு உப்பு அப்படி கொடுத்தோன்னு சொன்னா நம்ம வந்து தானம் செஞ்ச சதக்கா செஞ்ச நன்மை என்பது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சம்பவங்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய இருக்கு. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல பார்த்தோன்னு சொன்னா அவங்களுடைய காலகட்டத்துல பஞ்சம் என்பது ஏற்பட்டுச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொதுவாகவே அதிகமா உதவக்கூடிய மனம் உள்ளவங்க. அவங்க விசாலமான மனம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இருக்கு. பஞ்சம் ஏற்பட்டிருக்கும் போது தான் வீட்டுல தேடுறாங்க, மக்கள்லாம் வராங்க. மக்கள்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வீட்டுக்கு வந்து கேட்குறாங்க, யார் ஆஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே பஞ்சம் ஏற்பட்டுச்சு ஊர்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி என் வீட்டுல கூட எதுவுமே இல்லை, நீங்க போய் என்ன பண்ணுங்க, அந்த எல்லையில வந்து என்னுடைய தோழர் இருக்காரு, என்னுடைய நண்பர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, நான் கேட்டேன்னு என் பேரை சொல்லி கேளுங்க அப்படின்னு சொன்னேன். சரியா சரின்னு சொன்னோன்னே எல்லாருமே நபியினுடைய பேச்சை கேட்டு எல்லாருமே அங்கே போறாங்க. எல்லாரும் ஒவ்வொரு பைய எடுத்துட்டு போனோன்னா அங்கே போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து உங்ககிட்ட அனுப்புனாங்க, இந்த மாதிரி எங்க எங்க ஊர்ல பஞ்சம் என்பது ஏற்பட்டுருச்சு, அதனால இப்போ உணவு தானியங்கள் என்பது தேவைப்படுது அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் என்ன பண்ணாங்க, எங்ககிட்டயும் குறைவாக தான்ப்பா இருக்கு, எங்களுக்கு தேவையானதான் இருக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டு நாங்கள் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு, எங்களுக்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு, எங்களுக்கும் அதே நிலைமை தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. உடனே அந்த சகோதரர்கள்லாம் என்ன பண்றாங்க, வருத்தமா வீட்டுக்கு வராங்க. வருத்தமா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்க்கறதுக்காக வராங்க. வரும்போது அந்த ஊரினுடைய எல்லையில யோசிக்கிறாங்க, ஆஹ் இப்போ நம்ம வந்து எல்லா மக்களும் நம்ம வந்து போய் நெல் தானியங்கள் எடுத்துட்டு வருவோம்னு சொல்லி காத்துன்னு இருப்பாங்க, ரொம்ப இதுவா இருப்பாங்க, அவங்க காத்துக்குன்னு எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணலாம், இருக்க மூட்டைகள்ல கீழே இருக்க மண்ணெல்லாம் எடுத்து போட்டு அந்த மூட்டையை நம்ம எடுத்துட்டு போகலாம். அல்லாஹ் தாலா ஏதாச்சும் ஒரு வழி செஞ்சு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமாக ஏதாச்சும் ஒரு உணவை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நபி தோழர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மண்ணுங்கெல்லாம் போட்டு அந்த மூட்டை ஃபுல்லா எடுத்துட்டு போறாங்க. மண் எடுத்துட்டு போனோடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டுக்கு போனோடனே அந்த மூட்டையெல்லாம் இறக்கி வச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னப்பா எடுத்துட்டு வந்தாச்சா, கொடுத்தாங்களா என் நம்பரு அப்படின்னு சொன்னேன். ஆஹ் நண்பர் நண்பரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அங்கேயும் பஞ்சம் தான் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னோடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ரொம்ப கவலைப்பட்டோன்னே அவங்க மனைவி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி சாரா அம்மையார் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டு இருந்தவொடனே கொஞ்சம் நேரத்தை கழிச்சுட்டு எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு பார்த்தா மூட்டை மூட்டையா கிடக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல இல்லை. மூட்டை மூட்டையா கிடந்தவொடனே சாரா அம்மையார் என்ன பண்றாங்க, போய் அந்த மூட்டை எல்லாத்தையும் கலட்டி அதுல உள்ள நெல், அதுல மண்ணு தான் இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய குதிரத்தினால அல்லாஹ்வுடைய உதவியால அந்த நெல் வந்துருச்சு. நெல் அந்த தானியங்கள் இருந்ததுனால அந்த தானியங்கள் எடுத்து சமைக்கிறாங்க. உடனே ஒரு ருசியான வாசம் என்பது இப்ராஹிம் அலிஸ்லாமுக்கு வந்த உடனே இப்ராஹிம் அலிஸ்லாம் வராங்க வீட்டுக்கு வந்து. வீட்டுக்கு வந்து கேட்குறாங்க, சாரா இது எங்கேருந்து வந்துருச்சு அப்படின்னு கேட்ட உடனே சொல்றாங்க, இதோ இந்த மூட்டைங்கள் தான் வந்துச்சு. ஓ, இந்த மூட்டைங்க வந்து யார் எடுத்துட்டு வந்தா? அந்த சகோதரர்கள் போனாங்களே அவங்க தான் எடுத்துட்டு வந்து வச்சிருப்பாங்க, வேற யார் எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்றாங்க சாராமியார். உடனே நபி இப்ராஹிம் அலிஸ்லாம் சொல்றாங்க, இல்ல இல்ல, அவங்க வந்து மண்ணு தான் எடுத்துட்டு வந்து வச்சாங்க, அல்லாஹ் தான் இந்த இடத்துல வந்து நெல்லையும் தானியங்களும் மக்களுக்காக நம்மளுடைய மக்களுக்காக வேண்டி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கான். அப்போ நபி ஸல்லல்லாஹு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹு தாலாவுக்கு ரொம்ப பிடித்தமான ஆயிட்டாங்க. ஏன் அந்த எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உதவி நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க. இப்போ சாப்பிடும் போது கூட யாராச்சும் விருந்தாளிகள் இருந்தாதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிடுவாங்க, தவிர விருந்தாளிகள் இல்லாம சாப்பிடவே மாட்டாங்க. அதே போல அல்லாஹு தாலா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து உற்ற நேசராக ஆக்கி கொண்டதுக்கு என்ன உதாரணம்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்பவுமே அவங்களுடைய வாழ்க்கையில மக்களுக்கு கொடுத்து தான் பழகியிருக்காங்க, தவிர வாங்கி பழகியது கிடையாது. அதனாலதான் அது இதுல வருது, கிதாபுகள்ல வருது, வக்கான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் லா யக்குலு பி தைஃபின். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எப்பவுமே விருந்தாளி இல்லாம சாப்பிடாதனால அல்லாஹு தாலா அவர்கள் வந்து உற்ற நேசராக அவருக்கு பிடித்தவராக அல்லாஹு தாலா ஆக்கி கொண்டார். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஹதீஸ சொல்றாங்க, அல் யதுல் ஒல்லியா ஹைரும் மில் யதிஸ் சுஃப்லா, வாங்கும் கையை விட கொடுக்கும் கைதான் சிறந்த கை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹு தாலா நமக்கு நம்ம அனைவருக்கும் தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.